ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது தான் நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு. காயத்ரி நோட்டிஃபிகேஷன் பார்த்தேன். நான் என்ன அப்படித்தான் குடிப்பேன், நான் குடும்பத்தை பார்த்துக்க மாட்டேன் நான் சொன்னேன். நிறுத்திக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்திக்கிறேன்னு சொன்னேன். அதுக்கு என்னென்னமோ பேசி வச்சுக்கிறேன். எங்களெல்லாம் விட்டுட்டு இருக்க முடியுது, அதை விட்டுட்டு இருக்க முடியலன்னா அந்த சூழ்நிலையிலிருந்து பார்த்தா தான் தெரியும். நான் படித்து படித்து சொல்கிறேன், அது புரியவே மாட்டேங்குது. கம்பெனி கம்பெனி ஏறி இறங்குதா? சரி, நான் ஏறி ஏறி இறங்கிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் பத்திரமா சேஃபாக இருங்க. ஆதிரன் குட்டி ஒன்றுக்காக தான் நான் பார்த்துட்ருக்கிறேன். இல்லைன்னா நான் அப்புறம் அவ்வளோதான், நான் வீட்டுக்கு வந்துடுவேன் நான். ஏன்னா நீ அப்படி பேசி வச்சுக்கிற, நான் தான் கம்மி பண்ணிக்கிறேன், கூட வந்து இருன்னு சொன்னால் கம்முன்னு வந்து இருக்க வேண்டியதானே. அதுன்னு அவ்வளோ வீம்பு. உலகத்தில் யாருமே பொழைக்கலையா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு நம்ம சமையல் வீடியோ போட்டு. இன்றைக்கி சூப்பரான சமையலுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச குழம்பு. அதாவது வந்து சுக்கிட்டி கீரையில் காய் இருக்குது பார்த்தீங்களா, மணத்தக்காளி கீரைன்னு சொல்லலாம். அது காயில் இன்னைக்கு குழம்பு வைக்க போகிறேன். காலையிலேயே எனக்கு சாப்பிடணும் போல் இருந்துச்சு. கத்தாலக்காரன் செந்திலண்ணன் கூப்பிட்டேன். 5:30க்கே கூப்பிட்டு சொல்லிட்டேன். அப்புறம் அவர் கொண்டு வந்து இப்போ தான் கொடுத்தாரு. 10 மணிக்கு கொடுத்துட்டு போனார். இப்போ வந்து அந்த காயில் வந்து நீ குழம்பு வைக்க போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு வாங்க வைப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த காயை மட்டும் இப்படி பொரித்து எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு பார்க்கலாம். இதில் தான் குழம்பு வைக்க போகிறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ கீரை வாங்கியுமே அதில் எனக்கு வந்து கிடச்சது இவ்வளோ தான். பரவாயில்ல, இவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து புளி வந்து கொஞ்சம் ஊற வச்சு கரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து சின்ன வெங்காயம், வரமிளகா, பூண்டு, சரிங்களா, தாளி இதெல்லாமே தாளிக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கொத்தமல்லி, இது வந்து குருமிளகு, ஜீரகம், 2 தக்காளி, அப்புறம் வந்து தேங்காய், இது வந்து பொட்டுக்கடலை கொஞ்சம், சரிங்களா. இது வந்து தனியாக வச்சுக்கலாம். இப்போ வந்து இது எல்லாத்தையுமே இப்போ வணக்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், கடையில் வந்துட்டு இந்த மாதிரி காயோட கீரை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு கட்டு வாங்கிட்டு வந்து இந்த காய் குழம்பு செஞ்சு பாருங்கள். இப்போ வீட்லேயே ஏதாவது செடி வளர்த்துருந்தீங்கன்னா கூட காய் இருந்துச்சுன்னா காயை மட்டும் பொரித்து இப்போ நான் சொல்கிற மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க சமைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வடச்சட்டியை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. லைட்டாக வறுக்கிறதுக்கு சிம்லேயே வச்சுங்க, தீஞ்சிடக்கூடாது. இந்த ஃபஸ்ட் டைம் இது மட்டும் பாருங்க. ஜீரகம், குருமிளகு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி லைட்டாக வறுத்துட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், பூண்டு, வரமிளகா. இப்போ வேணால் கொஞ்சம் ஹை ஃப்ளேம் பண்ணிக்கலாங்க. ஒரு அளவுக்கு வணங்கினா போதும், ரொம்ப வணக்கங்கிறது இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், ஓரளவுக்கு வணங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியும் கொட்டிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், வணங்குறதுக்காக லைட்டாக கல் உப்பு போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி வந்து ரொம்ப நல்லா வணங்கணுங்கிற அவசியம் இல்லை. ஓரளவுக்கு பாதி பதத்தில் வெந்தால் கூட போதும். ஏன்னா நம்ம அரைச்சி அதுக்கப்புறம் கொதிக்க விடுவோம் இல்லைங்களா, அதனால் ஓரளவுக்கு வணங்கினா போதும். இப்போ வந்து நம்ம தேங்காய் கொட்டிக்கலாம், பொட்டுக்கல்லையும் கொட்டிக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு வதக்கு வதக்குங்க. வணக்கியாச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் இன்னொரு குண்டானில் மாற்றிட்டு அப்படியே இதுக்குள்ள தண்ணி ஊற்றி அந்த தண்ணி இதுக்குள்ளே ஊற்றிடுறேன். ஆறுட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம தாளிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தாளிக்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதே வடச்சட்டியில் எண்ணெய் ஊற்றியாச்சு. தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை, காஞ்ச கருவேப்பிலை தான் இருந்துச்சு. அப்புறம் இந்த சுட்டிக்காயை அப்படியே கொட்டிடுங்க. சிம் பண்ணிடுங்க, ரொம்ப சூடாக இருந்தா இது அப்படியே வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். சிம்மிலேயே அப்படியே விட்டுருங்க, அது அப்படியே வேகட்டும் காய். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நல்ல மணம் வருது சூப்பராக. இந்த டைமில் வந்து நம்ம கரைச்சி வச்சு புளி தண்ணி ஊற்றிடலாம். புளித்தண்ணி அப்படியே நல்லா சுண்டி வரட்டுங்க. வேணும்னா மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம இந்த பாத்திரத்தை எல்லாமே க்ளீன் பண்ணிடலாம். பாருங்க, கையோட வேலையை முடிச்சுட்டா வேலை முடிஞ்சுது. பாருங்க ரசம், இந்த பாவக்காய் காலையில் வச்சது பாருங்க. இது இன்னும் சூடு ஆறல, சூடு ஆறட்டும். ஒரு முட்டை, இது பார்த்தீங்கன்னா புளி கரைச்ச அந்த இது ஒரு முட்டை இருக்கு. இது எல்லாமே கூட்டிட வேண்டியதுதான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணி நல்லா பாத்திரமெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணியாச்சு. இதுவும் நல்லா சுண்ட போகுது பாருங்க.
இந்த குழம்பெல்லாம் எனக்கு காயத்ரி தான் வச்சு தருவா. பாருங்க, வராளா என்ன பண்ணுறான்னா தெரியல, என்ன கோவமா. குழம்பெல்லாம் எனக்கு காயத்ரி தான் வச்சு தருவா, சூப்பராக வச்சு தருவா. இப்போ எங்கள் அம்மா வீட்டில் இருக்கிறா, வர மாட்டேன்னு அடம் பிடிச்சிட்டு பார்க்குறேன். எத்தனை நாளைக்கு என்ன நானும் பார்க்குறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மிக்சி ஜாரில் கொட்டியாச்சு, அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, சுத்தமாகவே சுண்டிடுச்சு. அப்படியே அப்படியே ஊற்றிக்கலாம். பாருங்க, இதை சுத்தமாக இது பண்ணி தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சுங்களா? இப்போ தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். அப்படியே கொஞ்சமாக போட்டிருந்தேன், இப்போ இவ்வளோ உப்பு கரெக்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்குங்க. பச்சை வாசம் போச்சுன்னா அருமையாக இருக்கும். சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த குழம்பு. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ரொம்ப சுண்டுனாலும் சுண்டிடும். அதனால் வந்து நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விட்டுக்குங்க. கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா கொதிச்சு நல்லா மணம் வருது. உப்பு காரம் புளி எல்லாம் சூப்பராக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது. பார்த்துட்டேன். அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்தமல்லி தழை இருந்தால் தூவிக்கோங்க, இல்லைன்னா பரவாயில்ல. உண்மையிலே ஹெல்த்தி டேஸ்டியான சாப்பாடு, குழம்பு உண்மையிலே கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு டென்ஷனில் இருக்கிறேன் நான். வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே காயத்ரி போட்ட வீடியோ பார்த்தேன், டென்ஷன் ஆகிப்போச்சு. அதை நான் ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு பேசி வைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பை.